ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான ஒரு அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க விரும்பி. இப்போது நான் அவரைக்காயை பாயில் பண்ணி வச்சுட்டேன் ஆல்ரெடி. ஒரு வாணலி எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடேறினதும் கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டு பூண்டு வெங்காயம் போட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். என்னடா எண்ணெய் இந்த பொங்கி வந்திருக்குன்னு பார்க்காதீங்க, அது நிலக்கடலையும் ஒரிஜினல் தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி அரைச்சது. ரொம்பவே ஹெல்த்தி, நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். தக்காளியை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். நல்லா வதக்கிட்டே இருந்திங்கன்னா இந்தளவுக்கு வதங்கினதும் நம்ம பாயில் பண்ணி வச்ச அவரைக்காய், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சமாக உப்பு. ஏன்னா நான் ஆல்ரெடி வேக வைக்கும்போது உப்பு போட்டேன், அதனால தான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். நீங்களும் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க, இல்லைன்னா அவரைக்காய் வந்து சப்பையாக இருக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கிளறிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நிலக்கடலை பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் தான் துருவி வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது இப்போ வந்து நம்ம துருவி வச்ச தேங்காயை ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் கொட்டினதும் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா நம்ம பொரியல் வந்து தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். சாதத்தோடு வச்சு சாப்பிடக்குள்ள சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.